மைனா கத்துறத பாருங்க. நிறைய மைனா வந்து கூட்டம் கூட்டமாக இங்கே உட்காந்துருக்கு. இப்போ கத்திக்கிட்டு இருக்கு எல்லாம். இப்போ வேற ஒரு பறவை வந்து கத்துது. அதனுடைய சவுண்டு வந்து நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ அதுவும் ரொம்ப நல்லா இல்லை, கொஞ்சம்தான் கத்துது. நிறைய வந்து கத்தும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம்தான் கத்துது. அதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. இந்த மரம் வந்து பெரிய ஆலமரம் அப்படின்னால ஏகப்பட்ட பறவைகள் கூட்டம் கூட்டமாக இங்கே இந்த காக்காய்கள், அப்புறம் புறாவு, மைனாவு கூட்டம் கூட்டமாக அதை எந்த நேரமும் வந்து கத்திக்கிட்டு இருக்கும். சில சமயம் குரங்கு கூட வந்துட்டு போகிறோம். மரம் ரொம்ப பெரிய மரம். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.